உரைச்சி உள்ளே போய் உரைச்சிருந்தாலும் அதான் உண்மை அப்படிங்கிறத எல்லார்ட்டையும் சொல்லி, உன்னை உணர்தல் தன்னை உணர்தல் எல்லாம் நம்ம இறை இறைவன்கிட்ட இருந்து வந்து காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரிய நிலைக்குள்ளே திளைத்து பஞ்ச இந்திரியங்கள் சொல்லக்கூடிய நம்ம அங்க அபாய அப கண்ணு மூக்கு காது மெய் வழியாக அதன் அதன்பால் ஈர்க்கப்பட்டு அதன் வழியில் சென்று நம்ம அதன்பால் வந்து நன்மை தீமைகள் செய்து அந்த வினைகளை அந்த வினைகளோட கூட்டு தொகுப்பாக தான் புண்ணியம் செஞ்சது சந்தோஷமாகவும் தெரியாமல் செஞ்ச பாவங்கள் வந்து துயரமாகவும் இருந்து வாழ்க்கையை வந்து வழிநடத்தி போய் போய்கிட்டு இருக்கு. ஏற்ற இறக்கங்கள் எதிர்காலங்கள் எல்லாம் அதை வச்சே நிர்ணயம் செய்யப்படுது. அப்படி பாவங்களும் புண்ணியங்களும் நம்ம வாழ்க்கையை வந்து கூறு போட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் சுழட்டுறதை சுழட்டு தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் இகலோகத்தில் நம்ம பிறப்பெடுத்து வளர்ந்து வரக்கூடிய நிலைகள். நம்ம எதிர்கால நிலைங்கிறதுக்கு நமக்கு ஒரு உத்தரவாதம் இருக்கணும்னா இப்படி சபையை வந்து நம்ம வந்து அரவணைச்சு சபையோடு நம்ம வந்து உள்ளே வந்து இருந்துக்கிடணும். அதாவது உயர்வானவங்க பயணப்படுறதோட நம்மளும் போய் இணைஞ்சிக்கிடணும். ஏன்னா கலியுகத்தில் எங்கே கொண்டியே காற்றடித்த திசையில் விதி கொண்டு போகிற திசையில் நம்ம நேராக போனாலும் எதுக்க வரதோம் நம்மளை போட்டு தாக்கக்கூடிய நிலையில் வரான். சும்மா இருந்தாலும் எங்கேருந்து இடர்கள் இன்னல்கள் துன்பங்கள் துயரங்கள் வராது வருது. எங்கே எந்த நேரத்தில் என்ன விஷயங்கள் செய்ய போகிறான் செய்ய போகிறா போகுது எதிர்காலம் அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சாலை வழி மார்க்கங்கள்லையும் வாழ்க்கை பயணங்கள்லையும் எப்பவுமே எங்கே பார்த்தாலும் இடர்களும் இன்னல்களும் துன்பங்களும் துயரங்களும் இருந்துக்கிட்டே இருக்குது. எந்த நல்நிலையை நோக்கிய எந்த விஷயங்கள் இங்கே பொருளாதாரத்தில் நல்லா இருந்தால் அங்கிட்டு ஒரு இருளாதாரம் ஒன்று சூழ்ந்துருது. அந்த இருளுக்குள்ளே இருந்து வெளியே வர்றதுக்குள்ளே இங்கே பொருள் காணாமல் போயிடுது, அருள் இல்லாமல் போயிடுது, மருள் நிலவுது. இப்படி ஏற்ற இறக்கங்கள் எண்ணற்ற சலன சந்தேக நிலைகள் ஒன்றுமே புரியாத நிலையில் நம்ம விடப்பட்டிருக்கோம் கலியுகத்தில். அதுக்கு இப்படி சபையை மாதிரி சபை நாடி தேவர்களும் சித்தர்களும் இருந்து வழி நடத்தி இங்கே வாங்க உங்களை அரவணைச்சிக்கிடுதோம் அப்படின்னு இருகரம் கூப்பிச்சு அழைக்காங்க. கலியுகமடா வந்து தப்பிச்சுக்கோ, இங்கே வந்துக்கோ, உள்ளே வந்து அடைக்கலமாய்க்கோ, இங்கே தர்ம யுகம் நிகழுது. சிவகூரை கீழையில் சிவகூரைக்குள்ளே சிவசபை வளாகத்தில் உங்கள் சபை உங்கள் வீட்டையும் வந்து தர்ம யுகமாக மாற்றிக்கோங்க அப்படிங்கிறத உன்னதமான விஷயங்களை சொல்லி கொடுக்கற வாழும் கலை உண்மையில் என்னது அப்படிங்கிறத அங்கே ஒன்று இங்கே ஒன்று போர்டெல்லாம் பார்த்துக்கிட்டு எங்கேயும் வாழும் கலை இல்லை. அங்கே வந்து வழி தெரியாமல் போகிறவங்க தான் அதை வச்சுக்கிட்டு, வழி அறியாமல் இருக்கிறவங்களாம் வாழும் கலைன்னு போர்டு போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே தவிர, உண்மையான வாழும் கலையை இறைவன் உட்காந்து சொல்லி கொடுக்குற இடம். மனுஷங்க உட்காந்து இங்கே சொல்லி கொடுக்கல, இறைவன் உட்காந்து, இறை சித்தன் அகத்திய பெருமகனார் உட்காந்து, ஒம்பது கோடி சித்தர்களுக்கும் தலைவர் உட்காந்து சொல்லி கொடுக்கற அற்புதமான ஞான பாடசாலை, ஞான பல்கலைக்கழகம். இதை அகத்திய பெருமான் தர்ம யுகமாக மாற்றி வச்சிருக்காரு. இங்கே இருக்கிற சீடர்கள், தொண்டர்கள், தொடர்பாளர்கள் யாவருடைய இல்லங்களையும் இல்சபையாக மாற்றி அதை பூரா தர்ம யுகத்துக்குள்ளே எப்பமோ உட்கார வச்சுட்டாரு. இன்னும் அதில் டீப்பாக பயணப்பட்டு, நெருக்கமாக பயணப்பட்டு, உன்னதமாக பயணப்பட்டு, உயர்வாக பயணப்பட்டு, உனக்குள்ளே இருக்கக்கூடிய உயர் ஆன்மாவை வெளிக்கொண்டு வாங்க. அவர்தான் சிவம், அவர்தான் அன்பே வடிவமானது, அருட்கருணை வடிவமானவர், வழங்கும் தன்மையிலே மகிழ்ச்சி அடைபவர் அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு சும்மா கொஞ்சம் உரைக்க சொல்லியிருக்கு. அதான் சட்னு மண்டையில் குட்டி சொல்லுற மாதிரி, அடிச்சவுட்டில் அடித்து சொல்லுற மாதிரி, பெரம்பிட்டு முதுகில் அடித்து சொல்லுற மாதிரி ஆசான் அப்படி சொன்னா தான் நறுக்குன்னு நமக்கு பதியும். சின்ன பிள்ளையில பாடம் படிச்சிருப்பியா, இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அடிக்க முடியாது. முன்னாடியெல்லாம் பதியலைன்னா ஆசான் சப்புன்னு ஒரு குட்டு குட்டு சொல்லி கொடுப்பாரு. அடுத்த அடுத்த பீரியடில் வந்து சட்டேர்னு பதியும். ஒன்று ஒன்று ரெண்டுன்னு அப்போ தான் சொல்ல தெரியும், அது வரைக்கும் தெரியாது. அது மாதிரி அடித்து சொல்லி தந்த உரை தான் அது. அது சிவம் நிகழ்த்திய உரை, சிவசூட்சம நூல் இருந்த உரை. யாரையும் வந்து யாரையும் வந்து தாழ்த்தி பேசக்கூடிய ஒரு நிகழ்வு இல்லை. எல்லாம் இகலோகத்தில் திளைத்திருந்தாலும் உண்மையான விஷயம் என்னது, உண்மையான தளம், இறை தளம் எங்கே இருக்குது, இறை ஆற்றல் மிகுந்த இடம் எது அப்படிங்கிறத சுட்டி காட்டி அந்த நிலைகளுக்குள்ளே எல்லா நிலைகளும் இருக்குது. சரணாகதி நிலைக்குள்ளே எல்லா புண்ணியம், அதாவது நீங்கள் வரும் நீங்கள் வந்து இயல்பில் பாருங்கள், ஒவ்வொருவோட பெரிய செல்வந்தர்கள்லேருந்து பெரிய சாதித்தவங்க எல்லாருமே ஒரு வாழும் குருவை கையில் வச்சுருப்பாங்க. நீங்கள் வேணால் எண்ணி பாரு எண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ஒரு ஆன்மீக குரு கையில் இருப்பாங்க. உண்மையான உயர்வான குரு இருக்க இருக்காத ஆட்களே வெற்றி அடைஞ்சதா சரித்திரமே கிடையாது. இப்போ அந்த விஜய் மல்லையா மாதிரி தான் குருலாம் போனான்னா எங்கிட்ட போய் ஓடி அடைஞ்சிக்கிட்டு இடம் தெரியாமல் அலைதாங்கல்ல. அதே மாதிரி பேர் கூட சொல்ல வேண்டாம், அப்படி அப்படி தான் போக வேண்டியது வரும். எத்தனை கார் வச்சுருந்து, எத்தனை பங்களா வச்சுருந்து, எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் தெரு தெருவாக ஆட வேண்டியது, ஓட வேண்டியது வந்துடும். ஆன்மீக போர்வை எடுத்துக்கிட்டு சிம்மாசனத்தில், தங்க சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிட்டு எனக்கு மிஞ்சி எவனும் இல்லைன்னு எந்த குரு ஒருத்தன் ஒரு தரங்கெட்ட குரு இருக்கானோ அவன் வந்து ஓடி ஒளிஞ்சு இருக்குதேன்னு எங்கே தெரிஞ்சு ஒளிஞ்சு சாக வேண்டியது இருக்குது. அந்த இடுக அது என்னது புதைகுழிக்குள்ளே மண்டி கிடக்கிற மாதிரி மண்டி கிடக்க வேண்டியது இருக்குது. சட்ட திட்டங்களுக்கெல்லாம் பயந்து ஓட வேண்டியது இருக்குது. உயர்வாக உன்னதமான உத்தமமான வழி நடத்தக்கூடிய உயர்வான சபை இந்த சபைன்னு எல்லாருக்கும் தெரியுது, எல்லாம் அடைக்கலமாக இருக்கிய. அதோட இன்னும் நெருக்கமாக இருந்து நிறைவான பயணத்தை இறையோட பயணப்படுங்க. உயர்வான உன்னதமான நிலையை அடைங்க. ஆன்மீகத்தில் பெருநிலை அடைஞ்சு இறை உங்களுக்குள்ளே இருக்கார் அப்படிங்கிறத உயர்வான விஷயங்களை மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை உணர்றதுக்கு பஞ்ச இந்திரியங்களை கட்டுப்படுத்தணும். அதுக்கு தான தர்மங்கள் வினை களையிறதுக்கு சிறந்த விஷயம் என்னென்னா தர்ம நிலைகள், எதிர்பாராமல் செய்யக்கூடிய தர்ம நிலைகள், வழங்குதல், சொல்லுதல், கூறுதல் எல்லாமே தர்மந்தான். அதுக்காண்டி நான் காசு இல்லாதவங்க அப்படிங்கிற விஷயம் இங்கே சித்த சபையில் வேண்டாம். எது கொடுக்கணும்னு நினச்சிட்டா எதனாலும் கொடுக்கலாம். அன்புடையார் எல்லாம் உடையார் அன்பில அன்பிலார் என்னுடையரனும் இலர் அப்படின்னு குறள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்பு இருந்தால் எல்லாமே இருக்கும் கொடுக்கறதுக்கு, அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இருக்காது கொடுக்கறதுக்கு அப்படிங்கிற உயர்வான விஷயத்தை பதிய வைக்கிறதுக்கு தான் அப்படி கொஞ்சம் சொன்னது, சத்தமாக சொன்னது. அது பறைசாற்று நிலைகளில் இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லலை, இங்கே நாலஞ்சு இந்த கொஞ்சம் கூட்டங்களுக்காக சொல்லப்படலை. இது பறைசாற்று நிலைகளில் உள்ள அத்தனை நிலைகளுக்கும் இது சமர்ப்பிக்கப்பட்டு அங்கங்கே சந்து பொந்துலையெல்லாம் ஒத்து கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க செவிகளில் போய் ஆணி அடித்த மாதிரி இந்த விஷயங்கள் பதியணும் அப்படிங்கிறக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்கள். உயர்வாக பயணப்படுங்க சீடர்கள் யாவரும். வாழும் கலை அப்படிங்கிறத இறைவன் கற்றுக் கொடுக்கிற ஈடு இணையில்லாத சபை இது. நிம்மதியாக வாழு, சந்தோஷமாக வாழு, அமைதியாக வாழுன்னு இறை சித்தன் அகத்திய பெருமகனார் இருந்து அற்புதமாக அடி புரட்டி புரட்டி சொல்லி கொடுக்காரு. ஏடுகளையும் சுவடிகளையும் வாழ்ந்து முடிஞ்சவங்க பார்த்த விஷயங்களையும் கண்ட விஷயங்களும் இறை சூட்சமத்தையும் கலந்து அற்புதமான பல்கலைக்கழகமாக எளிமையாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லிக் கொடுக்குற அற்புதமான தலம் இது. இங்கே வந்து உட்காரதுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் பல ஜென்ம புண்ணியங்கள் செஞ்சுருந்தால் இந்த இறைத்தளத்தில் உட்காந்து இந்த இறை ஓசையை கேட்க முடியும். அது இந்த ஓசை செவிக்குள்ளே வரையிலே வினை நிலைகள்லாம் தெரிச்சு ஓடிரும். இந்த எல்லைக்குள்ளே நீங்கள் இங்கே வரணும்னு நினைக்கையில உங்களை விட்டு வினை நிலைகள்லாம் விலகி நிற்கும். அதை இடைவிடாது பயணப்படுங்க, சூட்சமத்தில் பயணத்திருங்க. ஒவ்வொரு வீட்டையும் வந்து எவ்வளோ எளிமையான வீடாக இருந்தாலும் சரி, ஒரு ரூம் இருந்தாலும் சரி, ஒரு கட்டில் கொடுத்தன நடத்தினாலும் அதில் ஒரு மூலையில் அகத்திய பெருமான் உட்காந்துக்கிட்டு இருப்பார். எங்கேயும் அகத்தியம் நிறைஞ்சு இருப்பார். அவர் சிலை தான் வைக்கணும், இந்த போட்டா தான் வைக்கணும், தங்கத்தகடெல்லாம் பதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மனசுக்குள்ளே ஆணி அடித்து பதிய வச்சுக்கோங்க சிவசபையை. ஒவ்வொருத்தர் வீடும் இல் சபையாக மாறிடும். கலியுகத்திலிருந்து தர்ம யுகத்துக்குள்ளே போய் உட்காந்துக்கிடுவிய, அவன் தப்பிச்சிடலாம். எந்த நேரத்தில் என்ன வரும், எப்படி இடர் இன்னல் வரும், எங்கனக்குள்ளே என்ன வரும்னு தெரியாத நிலையில் அந்த இறைவன்கிற அற்புதமான அந்த கைப்பிடியை பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு இறை சபையோட பயணப்படையில் சித்தர்கள் தேவர்கள் எல்லாரும் உங்களோட அருள் பாதுகாப்பு வளையம் விட்டு உங்கள் ச உங்கள் வீட்டு இல்லத்தை உங்கள் சுற்றங்களை எல்லாரையும் நீங்கள் வேண்டி நிற்காத போது அவங்க காத்து நிற்பாங்க அப்படின்னு நீங்கள் பிரபஞ்சத்துக்காக பணியாற்ற புறப்பட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு பணியாற்ற உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருவாங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கல. அதான் க கிரகங்கள் வந்து உங்கள் பக்கத்திலே வராது, சாடாதுன்னு இருக்காங்க. இங்கே சபை சபையோட ஆளாக நீங்கள் மாறிட்டீங்கன்னா கிரகங்கள் உங்கள் பக்கத்தில் வராது. கிரக சாரமே உங்கள் வீட்டை வந்து நற்சாரங்களாக தான் அண்டும். நல்ல நிலைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம். கெட்ட நிலையை கொடுக்க கே கொடுக்கணுன்னா அகத்திய பெருமான்ட்ட, சிவமகா வாலை சித்தன்ட்ட, சிவசபைகிட்ட கேட்காம எதுவும் செய்ய மாட்டாங்க. நவக்கிரகங்கள் ஒம்பது பேரும். ஏன்னா நல்ல விஷயங்கள் ச புண்ணியங்களை கொடுக்கறது கேட்க மாட்டாங்க. இடர்களை வந்து இங்கே இங்கே சீடர் ஆயிட்டான்னா சபைக்கு சபையோட பார்வையில் இருந்து அவங்க மறைச்சி எந்த நிலைகளும் செஞ்சால் அகத்திய பெருமான் அதுக்கு என்னன்னு சொல்லியிருக்காரு உங்களுக்கு, அவங்களுக்கே பிரச்சனை ஆயிரும். அப்படி ஒரு இடம் இந்த இடம். வேறு எந்த சபையிலும் இப்படி சொல்ல முடியாது. இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. ஒரு அடி நீங்கள் முன்னாடி வைக்கல உங்களை ரெண்டடி இறைவன் கீழே இறங்கி கையை பிடிச்சி தூக்கக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இங்கே நீங்கள் ஒரு அடி சபையை பார்த்து வைக்கல, சபை ரெண்டடி உங்களை பார்த்து வச்சு நீங்கள் சரைய ச சபையை சரணாகதி அடையலை, சபை உங்களை ச சரணாகதி அடையணும்னு உண்மையிலே இயல்பிலே அகத்திய பெருமான் அங்கே கொங்கு தேயத்தில் அந்த கண்ணா கண்ணம்பட்டியா கண்ணாம்பட்டியா கண்ணப்ப ப பட்டியில் கண்ணப்ப நகரில் செஞ்சு காமிச்சிட்டாரு. இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. எல்லாம் நீ நீ ஈடு இல்லை இல்லாமல் இங்கே இயல்பில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லி, ஈடு இணை இல்லாத சபை அந்த உரையில் அதான் சொன்னோம். எல்லாம் உண்மை இங்கே இருக்குது. இறை அவதார நிலைகள், இறை சூற்றமும், இறையே உட்கார்ந்து பாடம் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான தலம், இறையோடு பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான உயர்வான தலம் அப்படிங்கிறத யாவரும் சீடர்கள் யாவரும் ஆங்காங்கு இருக்கின்ற நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உப உயர் சபையின் சீடர்கள் யாவரும் இதை உயர் சிந்தையிலே கொண்டு உன்னதமாக பயணப்பட உங்களுக்கு சொல்லி, எல்லாரோடைய இல்லங்கள்லையும் அகத்திய பெருமான் விருப்பப்படி எல்லாரோடைய இல்லங்களையும் சற்சங்கம் நிகழ்த்த வந்து முடிந்த அளவு ஏற்பாடுகள் பண்ணுங்க. வேண்டி விரும்பி தாழ்ந்து பணிந்து கேட்கையில் எந்த இல்லமாக இருந்தாலும் ஒரு இருபத்தி அஞ்சு பேர் வந்தாலும் கூட போதும் சற்சங்கம். அங்கே சபையிலேருந்து கூட ஆட்களை கூப்பிட்டு வந்து சற்சங்கம் போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம் நாங்கள். ஆள் நம்ம யாரை போய் கூப்பிட என்ன எவ்வளோன்னு யோசனை பண்ண வேண்டாம். செலவு அதிகமாகும்னு நினைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் ஒரு நல்லது கெட்டது வந்தால் என்ன விஷயங்கள் செய்தோம், அதுக்கு எப்படியாச்சும் ஓடி ஆடி பார்த்துட்டோம்ல. அது மாதிரி செய்யலை இல்லம் சுபிச்சமடையும். லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் வந்து அஷ்டலட்சுமிகளும் உட்காருவாங்க. பத்து பன்னிரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே சிவசபை கணங்களெல்லாம் அங்கே போய் உட்காந்துருன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வரதுக்கு லேட்டாக வரும். அதுக்குள்ளே நீங்கள் அவங்கள அரவணைச்சி வச்சுருக்கிறத பொறுத்து அங்கே சபையில் நல்ல கணங்கள்லாம் உட்காந்துரும். இல்லங்கள் தோறும் அந்த நிகழ்வுலாம் நடந்தேறி வந்துக்கிட்டு இருக்குது. சும்மா செலவழித்தோம் வச்சோம் செஞ்சோம் வச்சோம் அப்படின்னு இல்லாமல் உயர் சரணாகதி இருக்கிறவங்க இடங்கள்ல அற்புதமாக வந்து இறை சற்சங்கம் போடாட்டாலும் கூட இறை ஆற்றல்கள் சபையில் இருந்து போய் உட்காந்துரும். அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. இறை சபையை வணங்கி நிற்கையில் அவங்க காடு மேடு மரத்துக்கடியில் குடிசை வச்சுருந்தாலும் அங்கேயும் போய் உட்காந்து இறையாற்றல் அனுகிரகங்கள் கொடுத்து நிம்மதியை கொடுத்து ஆனந்தத்தை கொடுக்க அமைதியை கொடுக்கக்கூடிய அற்புதமான தலம் இத்தலம்னு மாறி மாறி இந்த சபையை பற்றி சொல்லிக்கிட்டு சபையோட தொடர்பில் இருங்க. இப்போ உங்களுக்கு ஏற்பட்ட ஆன்மீக வினாக்கள், கண்ட கணாக்கள், அதன் பலன்கள், யோ வந்து இவரெல்லாம் பார்த்தே இல்லை, யாரும் யாரும் வந்து கேளுங்க எல்லாரும் அகத்திய பெருமான்கிட்ட என்ன விஷயங்கன்னு.